என்று சொன்னால் இறந்தார்களை மீட்டு கொடுத்த ஒரு பெருமை நம்முடைய தமிழுக்கு உண்டு. அதான் நமக்கு எலும்பை பெண்ணாக்கியது. நம்முடைய மயிலாப்பூரிலே எலும்பும் சாம்பலுமாக இருந்த பூம்பாவையினுடைய உடலை பூம்பாவையை நமக்கு பெண்ணாக மாற்றி கொடுத்தது. மட்டிட்ட புன்னையம் காடல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் என்று சொல்லக்கூடிய ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த திருவாக்கு. அதில் போதியோ என்று சொல்லக்கூடிய அதுதான் மந்திரம் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்வார். போதியோ என்னும் அன்னமை திருவாக்கு என்னும் அமுதம் என்று சேக்கிழார் பெருமான் அந்த அந்த எலும்பும் சாம்பலுமாக இருந்தது பெண்ணாக மாறியதற்கு காரணம் போதியோ என்று சொல்லக்கூடிய அன்னமை திருவாக்கு, அந்த ஒரு மந்திரம் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு அதில் அருளுகின்றார். அதே போல நம்முடைய அப்பூதி நாயனாருடைய மகன் மூத்த திருநாவுக்கரசை அரவு தீண்டி விடுகிறது. அப்பொழுது அந்த அரவு தீண்டிய நாவுக்கரசை, மூத்த திருநாவுக்கரசை நம்முடைய திருநாவுக்கரசு நாயனார் அப்பர் சுவாமிகள் ஒன்றுகொளாம் என்று சொல்லக்கூடிய பதிகத்தை பாடி அந்த விஷத்தை நீக்கி அந்த குழந்தை தூங்கியவன் எழுந்து வருவது போல வந்து மீண்டும் அப்பர் சுவாமிகளிடத்திலே திருநீர் வாங்கி அந்த குழந்தை உய்வு பெற்றது என்று சொல்லி நாம் திருமுறைகள் மூலமாக பெரிய புராணத்தின் மூலமாக அறிய முடிகின்றது. அதே மாதிரி குளத்திலே விளையாடி கொண்டிருந்த நம்முடைய அவிநாசி எம்பதியில் அந்த முதலை உண்ட அந்த பாலகனை 2 ஆண்டுகள் கழித்து முழு வளர்ச்சியோடு நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் பதிகம்பாடி நமக்கு மீட்டு கொடுத்தார். உரைப்பார் உரையுகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் உரைக்காடு சோலை புக்கொலியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று சொல்லி அங்கு இறைவனிடத்திலே உரிமையோடு கேட்டு பெற்றது இந்த தமிழ்தான். அதான் அதற்கு பேர் வன்.